உலகில் அதிக அளவில் பட்டதாரிகளை கொண்டுள்ள நாடு எது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உலக அளவில் பட்டதாரிகள் அதிக அளவு இருக்கிற நாட்டில் முதலிடத்துல இந்தியா, இரண்டாவது இடத்துல அமெரிக்கா, மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீனாவும் இருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகில் அதிக அளவில் பட்டதாரி இருக்கும் நாடு அப்படின்ற அந்தஸ்தை இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு. வளர்ந்த நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடத்தை பிடிச்சு சாதனை படைச்சிருக்கு. உலக வங்கி சமீபத்தில் வெளியிட்ட தரவுகள் இந்தியாவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, உலக அளவில் 10 கோடிக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இருக்கும் நாடு அப்படின்ற அந்தஸ்தை வந்து இந்தியா பெற்றிருக்கு. 25 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் 11.3 கோடி பேர் இருக்கும் நிலையில 10 கோடிக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இருப்பதா உலக வங்கி வெளியிட்டிருக்கும் இந்த தரவு மூலமாக தெரிய வந்திருக்கு நமக்கு. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல 9.3 கோடி பட்டதாரிகளோட அமெரிக்காவும், 7.9 கோடி பட்டதாரிகளோட சீனா மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களுடைய எண்ணிக்கை கடந்த 30 வருஷத்தில் 6 மடங்கு அதிகரிச்சிருக்கதாகவும் இந்த பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் உயர்கல்வி தகுதியை பெற்றிருப்பதாக கூறியிருக்கிற உலக வங்கி, ஆனால் அவர்களுக்கான வேலைவாய்ப்பு குறிப்பிடத்தக்க அளவில் இல்லை அப்படின்ற கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காங்க. இது ரொம்பவும் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா வரவங்களில் வெறும் சொற்ப பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேலையோ பிஸ்னஸோ வேறு ஏதோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து உலக வங்கி குறிப்பிட்டிருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்தியாவில் திறன் மிகுந்த பட்டதாரிகள் அதிக அளவில் இருந்தும் அவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை கொடுப்பதில் அரசு பின்னடைவில் இருப்பதாகவும் உலக வங்கி வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டியிருக்காங்க. நாட்டில் 30 வயதிற்குட்பட்ட இளைஞர்களில் 13.8% பேர் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருப்பதா காலமுறை தொழிலாளர் படை கணக்கெடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. குறிப்பாக நகர்ப்புறங்களில் இருக்கிற இளைஞர்கள் தான் வேலைவாய்ப்பின்மை அப்படின்ற பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்து வரதா உலக வங்கி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்படியான சூழலில் தேசத்தை கட்டமைப்பதில் இளைஞர்கள் முக்கிய பங்காற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதா பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருக்காரு. ஸோ அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதா இது இருந்தாலும் அந்த வேலைவாய்ப்பை உருவாக்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அடுத்தது இங்கே பாருங்கள், அதிக பட்டதாரிகள் இந்த முதல் 6 இடம் பாருங்கள். இந்தியா முதலிடம் 11.3, அமெரிக்கா இரண்டாவது இடம் 9.3, சீனா வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் 7.9, அடுத்தது ரஷ்யா 4.3, அடுத்தது ஜப்பான் 2.5, ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா 1.9. ஸோ இந்த ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உலக பட்டதாரிகளுடைய அந்த படிப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. முதல்ல India, America, China, Russia, Japan, Germany.